இந்த கள்ள kethishwaran saththiyamurthi அடே சுட்டாலும் பரவாயில்ல செத்தாலும் பரவாயில்ல, இந்த மாவீரர் மாத்திரம் சொல்றேன், நான் கடைசி வரைக்கும் இந்த ஊழல்காரர் இல்லாம பண்ணா போக மாட்டேன். நீங்க எல்லாம் என்ன சொன்னீங்க? இவ்வளவு ஊழல் பிடிக்க போறீங்களோ? உங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த நாலு பேர்கிட்ட கைவிட்டு வேண்டி இருக்கிறத நான் ஆதாரபூர்வமா உங்களுக்கு சார். அது இந்த மம நம மம மம நம அடே சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழாத தமிழீழ மண்ணை அவர்களாகவே கட்டி எழுப்புவார்கள். நீங்க ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம். ஆதாரத்தை கொண்டு வா, ஆதாரத்தை கொண்டு வா, ஆதாரத்தை கொண்டு வா. இதான் கொண்டு வந்திருக்கேன் ஆதாரம். අපි හොරුනේ, අපි වංචාකාරයෝනේ, අපි කුඩුකාරයෝනේ, අපි දෙන්නම්. எங்களுடைய தமிழீழ தேச மண்ணில எந்த பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு அடிக்கிற டாக்குமெண்டோட ஓடி என்னடா முழு கலர் நீங்கள் என்றதை நான் ப்ரூவ் பண்றேன். என்ன சுடுவீங்க, என்ன பத்துவீங்க சொல்லுங்க. நாளைக்கு நாமல் ராஜபக்ச என்ன சுட்டேன் பரவாயில்ல, மகே நம்ம கரண்ட் பில்லு உனக்கே சொல்ல தெரியாது. பேருந்து என்னடா நீ அவனை அந்த அளவு அதுவும் ஒரு கள்ளன், இது ஒரு கள்ளன், நீ அவருக்கு சப்போர்ட் பண்றது முழு கள்ளன். ஆளுநர் வேதநாயகன் கள்ளர் என்று இந்த ரிப்போர்ட் கொடுத்திருக்காரு இவர். ரெண்டாவது ஆளுநர் ஜி ஏ பிரதீபன் கள்ளர் என்ற சகல இன்கொயரி ரிப்போர்ட்டும் இருக்கிறது. மூன்றாவது இந்த ரெண்டு பேருடைய காசு வென்றது இவர் எங்களுடைய அமைச்சர் santhirasekaran. விடுதலை கனல் சுமந்து வீணர்கள் படையெரித்து தமிழீழ மீட்புக்காய் களமாடி வீழ்ந்தவரே, மண் காத்த மறவர் உம்மை மனதோடு சுமக்கின்றோம். நீர் விதையான மண் பார்த்து கண் சொரிந்து தவிக்கின்றோம். என்னாலும் அழியாது உம் தியாக வரலாறு விளக்கேற்றி துதிக்கின்றோம். விரைவில் உம் பணி முடிப்போம். மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களே, இன்றைய தினம் வந்து நாங்கள் இந்த எங்களுடைய பட்ஜெட் தொடர்பாக வரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்க வேண்டும். வரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்கின்ற போது வழமையாக அந்த சாண்ட்விச் மெத்தட் என்று சொல்வார்கள். அதாவது முதலாவது வந்து சொஃப்டாக கடிக்கக்கூடிய மாதிரி அதை வைக்க வேணும். ஆகவே பான் மாதிரி. ஆகவே நான் உங்களுக்கு உங்களுடைய வரவு செலவு திட்டத்தில் இருக்கிற நல்ல விடயங்களை ஒன்று ரெண்டு உங்களுக்கே சொல்லித்தரேன். உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, இந்த புத்தகத்தில் இருக்கு, தயவு செய்து போய் படிங்கோ. அதில் சொல்லியிருக்கிறீர்கள் வைத்தியசாலை ஹார்ட் ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்ட போறீங்கன்னு சந்தோஷம். ஆனால் அது பத்து வருஷத்துக்கு கட்டுவீங்களோ தெரியாது. இருநூறு மில்லியன் தான் ஒதுக்குறீங்க. மொத்தம் பதினாறாயிரம் மில்லியன் வேணும். இருநூறு மில்லியன் ஒதுக்குறீங்க, எப்போ கட்டுவீங்களோ உங்களுக்கு தெரியாது. ரெண்டாவது வாகனம் தாரேன் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அது கடைசியா சிங்களத்துல போய் சொல்றேன், சந்தோஷம். எனக்கு ஆறு வீல் உள்ள வாகனமும் அந்த வாகனம் வேண்டாம், பஸ்ல போவேன், நடந்து போவேன், ட்ரெயின்ல போறேன்னு சொன்ன எங்களுடைய அதிமதிப்புக்குரிய என்பிபி உறுப்பினர்களுக்கு சைக்கிள் ஒன்றையும் வேண்டி கொடுங்க. ரெண்டாவது. மூன்றாவது, எங்களுடைய பாராளுமன்றத்தில் என்டர்பிரினியர்ஷிப் என்ற தொடர்பாக உங்களுடைய பட்ஜெட்ல கணக்கு விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. சந்தோஷம். அதாவது தொழில் முயற்சியாண்மையை கூட்டுறீங்கள், கடும் சந்தோஷம். அடுத்தது பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப். உங்களுக்கு அனைவருக்கும் தெரியாதப்பா போய் வாசிங்க உதவி செய்து. பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் என்று சொல்லி அதுக்குள்ள எழுதியிருக்கிறீர்கள். அது உங்களுக்கு விளங்குமோ இல்லையோ, ஆனால் அது ஒரு நல்ல கன்செப்ட், அதையும் நான் பாராட்டுறேன். அடுத்தது வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கு இங்க வந்து தொழில் செய்யறதுக்கு ரிசைடன்ஸ் விசா போடுறேன்னு சொல்லுகிறீர்கள். அந்த விடயத்தை நான் பாராட்டுறேன். எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து தமிழீழ மண்ணை அவர்களாகவே கட்டி எழுப்புவார்கள். நீங்க ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம், அந்த அணியை நாங்க பிடுங்குவோம், விசா மட்டும் தாங்குவோம். நாலு அஞ்சாவது. அடுத்தது இந்த டேட்டா ஹப் போட்டு போட்டு ஏஐ போட போறேன்னு சொல்றீங்க, சந்தோஷம். அதெல்லாம் நல்ல விடயம், அதையெல்லாம் நான் பாராட்டி கொண்டு எங்களுடைய என்பிபி அரசாங்கம் இவ்வளவு என்ன சொன்னது, ஊழலை பிடிக்க போறோம். இந்த அடிக்கிற இன்றைக்கு மாவீரர் மாதத்துல எங்களுடைய தமிழீழ தேச மண்ணில எந்த பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு அடிக்கிறேன் டாக்குமெண்டோட ஆடிட் ரிப்போர்ட் அடிக்கிறேன். Dr Kethishwaran R D H S Jaffna அவர் இருந்த காலம் வந்து அவர் மட்டுமில்ல, ஆறாம் ரெண்டாள் இவர் இருந்திருக்கிறார் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஆர்டிஹெச்எஸ் இருந்திருக்காரு உங்களோட ஊழல் அரசாங்கத்துக்கு தான். ரெண்டாவது அதுக்கு பிறகு மிஸ்டர் லியகன லியனகே டாக்டர் லியனகே இருந்திருக்கிறார் அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் லியனகே இருந்திருக்கிறார். அதுக்கு பிறகு சத்தியமூர்த்தி எங்கட மூர்த்தி மூர்த்தி இருந்திருக்கிறார் பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையில இருந்து இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறகு அதுக்கு பிறகு எங்கட சமன் பத்திரனே இருக்கிறார். இந்த கிடக்கு ரிப்போர்ட், ஒடிட் ரிப்போர்ட், வடக்கு மாநிலத்தின் சுகாதாரத்துறை ஒடிட் ரிப்போர்ட் இந்த இருக்கிறது. நீங்க எல்லாம் என்ன சொன்னீங்க? இவ்வளவு ஊழல் பிடிக்க போறீங்களோ? உங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த நாலு பேர்கிட்டையும் கைவிட்டு வேண்டி இருக்கிறார். நான் ஆதாரபூர்வமா உங்களுக்கு சாரன். அதுக்கு முன்னம் இந்த நாலு பேர் என்ன செஞ்சவை என்று கண்டுபிடிப்போம். ஆதார வைத்தியசாலை பருத்தித்துறை ஒரு ஆதார வைத்தியசாலை இவ்வளவு கேட்டால் ஆதாரத்தை கொண்டு வா, ஆதாரத்தை கொண்டு வா, ஆதாரத்தை கொண்டு வா. இந்த கொண்டு வந்திருக்கேன் ஆதாரம். ஒடிட் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வடக்கு மாகாண சபையில் அடிக்கப்பட்ட ஒடிட் ரிப்போர்ட். இந்த ஒடிட் ரிப்போர்ட் என்ன சொல்லுது என்றால் தெளிவா சொல்றேன் உங்களுக்கு கேளுங்க. இந்த ஒடிட் ரிப்போர்ட்ல வந்து இருபத்தி ரெண்டு வேலை திட்டங்கள்ல பத்து வேலை திட்டங்களுக்கு மட்டும்தான் அனுமதி எடுக்கப்பட்டிருக்கிறது. மிச்சம் பத்து வேலை திட்டங்களுக்கு வடக்கு மாகாண சபை அனுமதி இல்லாமல் கேதீஸ்வரன் அவர்கள் வேலை திட்டங்களை செய்திருக்கிறார் வைத்தியசாலையில. ரெண்டாவது இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது வந்து ஒர்க் கம்ப்ளீஷன் ரிப்போர்ட்ன்றது டெக்னிக்கல் ஆபீசரால பத்து வேலைகளுக்கு கொடுக்கப்படையில அந்த கணக்குகள் வந்து கணக்காட்டுப்படையில இந்த ஆதார வடக்கு மாகாணத்தினுடைய ஆடிட் ரிப்போர்ட். மூன்றாவது இதுல சொல்லுகிறது, சாதாரணமாக சட்டப்படி வந்து அரசாங்க மேற்பார்வையாளரால் அரசாங்க இன்ஜினியர் ஒருவர் தான் சாதாரணமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த என்ன ගෑගන්න එපා. ඔයගොල්ලෝට හොරු අල්ලන මිනිස්සු අපි හොරුනේ, අපි වංචාකාරයෝනේ, අපි කුඩුකාරයෝනේ, අපි දෙන්නම්. අපි ෂොට් එක දෙන්න ඉන්න පොඩ්ඩක්. හරිද? அதுக்கு பிறகு அதுல இருபத்தையாயிரம் இருபத்தையாயிரம் ரூபாய் படி மாதம் பே பண்ணி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் எக்ஸ்டர்னல் டிஓக்கு கேதீஸ்வரன் பே பண்ணி இருக்கிறார். சட்டத்துக்கு முரணானது. இந்த ஒடிட் ரிப்போர்ட் தான் வாசிக்கிறேன். அதுக்கு பிறகு கமலம் பில்டர்ஸ் என்று சொல்லுகின்ற தற்போது டாக்டர் தர்ஷன் என்று சொல்லப்படுகின்ற அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கிற டாக்டர் ஒருவர், அவருடைய அண்ணாக்கு தான், அவற்றை அண்ணாண்ட கம்பெனி தான் கமலம் பில்டர்ஸ். அதுல நாலு நாற்பது பில்லியன் நாற்பது மில்லியன் பெறுமதியான ஒப்பந்தத்தை கொடுத்திருக்கணும். அவர்களுடைய அந்த இது கூட இல்லாமல், அதாவது வந்து வடக்கு மாகாண அனுமதி இல்லாமல் கொடுத்திருக்கிறார்கள். அதுல இவர்கள் என்ன இருக்காருண்டா, பிரைவேட்ல போய் கொமர்ஷியல் பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்காங்க. இந்த கள்ள கேதீஸ்வரன் சத்தியமூர்த்தி, அடே சுட்டாலும் பரவாயில்ல செத்தாலும் பரவாயில்ல, இந்த மாவீரர் மாத்திரம் சொல்றேன், நான் கடைசி வரைக்கும் இந்த ஊழல்காரர் இல்லாம பண்ணா போக மாட்டேன். நாற்பது மில்லியன் மொத்த தொகையை நான் உங்களுக்கு சொல்றேன். இதுல நீலுங்குவார் முப்பத்தி முன்னூற்றி எண்பது லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபா கொண்டே பிரைவேட் பேங்க் ஒன்றுல கொமர்ஷியல் பேங்க்ல போட்டிருக்காரு இந்த கேதீஸ்வரன். அதுக்கு பிறகு அதுல முப்பத்தையில முன்னூற்றி ஐம்பத்தி மூணு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஒன்பது ரூபாய்க்கு தான் கணக்கு இருக்கு. மிச்சது கணக்கு இல்லை. வளமையாக இப்படி ஒரு கட்டிட ஒப்பந்தம் உண்ட ஒரு ஆடியத்தை செய்யலுமா? செய்யலாது. அதுக்கப்புறம் அந்த அதுல திருப்பி சொல்லுது, இந்த முப்பத்தஞ்சு மில்லியன் அல்லது சைவதசம் மூன்று அஞ்சு பில்லியன் பெறுமதியான இந்த ஒப்பந்தங்களுக்கு ஒடிட் ரிப்போர்ட்டே சொல்லுது, எந்த ஒரு ஆதாரங்களோ பில்லோ பிட் கோல் பண்ணினதோ ஒன்றுமே இல்லை. இவர்கள் அதுக்கப்புறம் என்ன எப்படி செஞ்சிருக்காங்க இந்த கள்ள வேலையை? இவங்க ஒரு கம்பெனி ஒன்றை கிரியேட் பண்ணி இருக்கிறாங்க. அந்த கம்பெனிக்கு பேர் வந்து Executive Management Committee Base Hospital Point Pedro என்று தாங்களே ஒரு எக்ஸிகியூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கமிட்டியை போ பண்ணி ஃபார்ம் பண்ணி அதனுடைய தவிசாளராக இருந்திருக்கிறாரா dr kethishwaran, அதனுடைய பொருளாளர் இருந்திருக்கிறார் டாக்டர் தர்ஷன். இவர்கள் இந்த காசை கொண்டே பிரைவேட் பேங்க்ல கொடுத்த ஆதாரங்களோட, அதை நீங்க தானே சொன்னீங்க கள்ளரை பிடிப்போம் பிடிங்கோ, என்னடா முழு கள்ளர் நீங்கள் என்றதை நான் ப்ரூவ் பண்றேன். என்ன சுடுவீங்கள், என்ன வெட்டுவீங்கள் சொல்லுங்க, நாளைக்கு நாமல் ராஜபக்ச தான் என்ன சுட்டு பரவாயில்லை. ஆனா நான் ஒன்று சொல்றேன், நீங்கள் முழு கள்ளரை பிடிக்கிறேன்னு சொல்லி உங்களுடைய ஒவ்வொரு அமைச்சர் தான் இவங்கள்ட்ட காசு வேண்டி கொண்டிருக்கிறீங்க இந்த ஆதாரங்களோட, சரிதானே? அதுக்கப்புறம் இந்த ரிப்போர்ட்ல சொல்லுது, அந்த ஒடிட் ரிப்போர்ட்ல Hospital Management Action Committee of Base Hospital Point Pedro சொல்லி ஒடிட் ரிப்போர்ட்ல போட்டிருக்கணும். அப்படி ஒரு கமிட்டியே இல்ல, அப்படி ஒன்றே பதிவு செய்யப்படல, அப்படி ஒன்றே இருக்கல. இப்ப சொல்லுங்க நீங்க, அதான் நீங்க வந்து ஒரு வருஷம் ஆச்சு வடக்கு மாநிலத்துல பிடிச்ச ஊழல், உங்களை முன்னுக்கு இருந்து சிரிச்சு கொண்டிருக்கிற கணவேர் தான் இந்த இந்த நாலு வைத்தியர்கள். யாரெண்டா dr kethishwaran, இந்த இந்த டாக்டர் ලියනගේ සම ඉන්නකෝ අයියා කටවාගෙන දැන් මේක අනුරාධපුර ගේ එකක් නෙවෙයි නේ ගිහලා ආතල් දෙන්න ඉන්න කටවාගෙන හරිද? இந்த இந்த நான்கு இந்த நான்கு டாக்டர், ஒன்று dr kethishwaran, அடுத்தது வந்து டாக்டர் லியனகே, அடுத்தது மூன்றாவது வந்து டாக்டர் சமன் பத்ரனே, அதுக்கு பிறகு டாக்டர் எங்கட மூர்த்தி. இந்த ஒடிட் ரிப்போர்ட் இருக்கு. இப்ப சொல்லுங்க நீங்கள் என்ன எங்க பிடிக்கிறீங்க ஆதாரங்களோட அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரையும் சொல்லலாம். கொமர்ஷியல் பேங்க் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியிருக்கிறார்கள் எண்ணூறு எழுநூற்றி அறுபத்தி நாலு எண்பத்தஞ்சு பதினஞ்சு முன்னூற்றி ஐம்பத்தி மூணு லட்சம் அது கணக்கு காட்டி இருக்கு. அந்த காசெல்லாம் எங்க இருந்து வந்தது? அது மட்டும் இல்ல, அங்க இருநூற்றி இருபது பெட் வந்திருக்கு. யாரோ கொண்டு வந்து டொனேஷன் கொடுத்துருக்காங்க இருநூற்றி இருபது பெட். அந்த இன்வென்ட்ரியில ஒன்றுமே இல்லை. இப்ப விளங்குதா நீங்கள் இதெல்லாம் பிடிக்கிற அவலம்? ஆகவே நீங்கள் சும்மா அந்த குடு பிடிக்கிறோம் அது இந்த மம நம மம மம நம அடே சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழாத, உனக்கு சிங்களம் தெரியாடா தமிழ் ஆகாத, தமிழ்ல தானே பிறந்த நீ. அது மம நம மம மன மனம ஸ்ரீதர் ஏண்டா கொள்றீங்க தமிழை? உங்களுக்கு தெரியும் சிங்களம் தெரியானா தமிழ்ல காய்ச்சி பாருங்க, வந்தா பரவாயில்ல. சரி, நேர விடயத்துக்கு வருவோம். எங்கண்ட what you call this, உங்களுடைய வரவு செலவு திட்டத்தின் நேஷனல் பட்ஜெட் சிட்டிசன் பட்ஜெட் என்று சொல்லி ஒரு சமரி ஒன்று, ஒரு ப்ரோச்சர் ஒன்று தந்திருக்கிறீங்க. சரி, அதுல நான் விஷயத்துக்கு வாரேன். நேரம் என்னுடைய கலைக்கிறது நேரம் இல்லை, சிங்களத்துல ரெண்டு வசனத்தை சொல்லணும். சரிதானே? மொத்த செலவீனம், இந்த அரசாங்கத்தின் மொத்த செலவீனம் எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பில்லியன். அந்த எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி அஞ்சு பில்லியனை நீங்க கடனுக்கு கொடுக்குறீங்க. உங்களுடைய அரசு, அதாவது எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்துல நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு கடன் கொடுக்குறீங்க. அந்த கடன்ல லோன் இன்ட்ரெஸ்ட் மட்டும் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி பதினேழு பில்லியன் லோன் இன்ட்ரெஸ்ட் மட்டும். லோன் முதல், அதாவது முதல் வந்து வேண்டிய லோனை கொடுக்கத்தானே வேணும், அது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டு பில்லியன். இப்ப விளக்குது அவங்களுடைய அரசாங்கத்துடைய, அதாவது நீங்களே ஒரு பிச்சைக்கார அரசாங்கம் விடாப்பா, உங்களுடைய காசு இல்ல வேண்டிய நீங்க களவெடுத்தது அவங்க களவெடுத்தது நீங்க அவங்க களவெடுத்ததுன்னு சொல்லுங்க, அவங்க நீங்க எல்லாருமா சேர்ந்து எடுத்த கடனை தான் கொடுக்குறீங்க. ஆகவே உங்களுடைய அரசாங்கத்தினுடைய செலவு, அதாவது கடன் கொடுக்கறத தவிர நாட்டை அபிவிருத்தி செய்யறது மொத்தமா அரசாங்கத்தின் மொத்த செலவினத்துல பாதி, அதை விட நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன். சரி, நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன் பெருக்கல் ஆயிரம் அவ்வளவு மில்லியன். அதுல வடக்கு மாகாணத்துக்கு இப்ப சாதாரணமாக ஒன்பது மாகாணம் இருக்கு, வடக்கு கிழக்கு ரெண்டு மாகாணம் இருக்கு. வடக்கு கிழக்கு இந்த ரெண்டு மாகாணத்துல இந்த நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு மில்லியன்ல என்ன கொடுத்துருக்கிறீங்க? ஒன்றுமே கொடுக்கல. இப்ப வளமையா நான் போன முறை பீச்சில் சைபர் சைபர் ஆறு வீதம், சைபர் சைபர் நாலு வீதம் ஏதாவது வீதத்தை சொல்லுவோம்னு பார்த்தா இந்த முறை வடக்கு மாநிலத்துக்கு ஒன்றுமே கொடுக்கல. ஏன்னா உங்களுக்கு தெரியும், மாநசபை தேர்தல் நீங்க வைக்க போறது இல்லை, உள்ளூராட்சி தேர்தலுக்கு சனத்துக்கு கொஞ்சம் காசை கொடுத்து கிரவுண்ட் நீங்கள் சில பேர் இதுல போய் கிரவுண்டு கல் வச்சாங்க இருக்கிறோம். கல்லில தம்பி நீ போய் அங்க புல்லு வச்சாலும் கிரவுண்ட் வராது, நீ அங்க போய் புல்லு வச்சாலும் வரா. சும்மா சனத்தை கூட்டி கொண்டு அங்க மாங்க தோட்டம் வைக்க போறேன், தேங்காய் தோட்டம் வைக்க போறேன், சனத்தை ஏமாத்தாடா. உனக்கே ஒரு வசனத்துல மகே நம கரண்ட் பில் சொல்ல தெரியாது, மகே நம்ம கரண்ட் பில் உனக்கே சொல்ல தெரியாது. பேருந்து என்னடா நீ அவனை அந்த அளவு, அதுவும் ஒரு கள்ளன் இதுவும் ஒரு கள்ளன், நினைக்காத அவரு சப்போர்ட் பண்றாரு. முழு கள்ளன். இந்த முழு கள்ளன் முட்டாள்களால வடக்கு மாகாண சமூகத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்ற முடியாது. இந்த இந்த பட்ஜெட் தொடர்பான மிச்ச கதையில இல்லாதையும் நான் இப்ப இந்த ஆறுதலா தமிழ்ல கதைக்கிறேன். இன்னொரு மூன்று நாள் நான் கதைக்கலாம் பட்ஜெட் இல்லை, ஆறுதலா கேட்போம். வடக்கு மாநிலத்தில் ஆளுநர் வேதநாயகன் என்ற ஒருத்தர் இருக்கிறார். இவர் வந்து ஜிஏ ஆக இருந்தவர் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கால பகுதிகளில். நான் இப்போது முதல் என்னுடைய முதல் உரையிலே தெளிவாக சொல்லியிருக்கிறேன், வடக்கு மாநிலத்தில் நானூறு லட்சம் அந்த காசு அடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு வைத்தியசாலையில கள்ளமாக அக்கௌண்ட்டை உருவாக்கி கொமர்ஷியல் பேங்க்ல அக்கௌண்ட் நம்பரை போட்டு காசு அடிக்கப்பட்டிருக்கிறது நான் தெளிவாக ரிப்போர்ட்டை கூட எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகருடைய கையில கொடுத்திருக்கிறேன், எங்களுடைய டிசிசி மீட்டிங்களுடைய சேர்மன் கையில கொடுத்திருக்கிறேன். அதை காப்பாற்றுவது யார் என்று சொன்னால் வடக்கு மாநிலத்தில் இருக்கிற ஆளுநர் வேதநாயகன். இவர் இந்த வைத்தியர் kethishwaran உட்பட வைத்தியர் saththiyamurthi உட்பட இவர்களை எல்லாம் தன்னுடைய ரூமுக்கு கூப்பிட்டு இந்த வைத்தியசாலை ஊழல்களை வெளியே கொண்டு வராமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இவர் ஜிஏ ஆக இருக்கும்போதுதான், இப்ப இவர் ஆளுநர், இவர் ஜிஏ ஆக இருக்கும்போதுதான் இந்த வைத்தியசாலை ஊழல் ஆதார வைத்தியசாலை பருத்தித்துறையில நடந்தது. இந்த ரிப்போர்ட் போட்டிருக்கேன் உங்களுக்கு. ஆகவே தயவு செய்து மனசுல எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவர்களை மனசை தொட்டு கேளுங்கோ. நீங்கள் உண்மையாகவே ஒரு நியாயமான ஒரு அமைச்சராக வடக்கு மாநிலத்துக்கு இருக்க விரும்பினால் நீங்கள் தயவு செய்து ஒரு விசாரணையாக எடுத்துக்கொண்டு கொண்டு செல்லுங்கள். இல்ல நீங்களும் போய் சத்தியமூர்த்தியோட இருந்து, நீங்களும் போய் கேசனோட இருந்து, ஆளுநரோட இருந்தோடு கதைச்சு கொண்டு ஏமாற்ற போகிறீர்கள் என்றால் உங்களுடைய பாராளுமன்ற காலம் வெகு நில வெகு குறைவானதான் இருக்கும். அதை விளங்கிக் கொள்ளுங்க. ரெண்டாவது, அந்த கள்ளன் ஆளுநர் என்று சொல்லப்படுகிற வேதநாயகன் என்ற கள்ளன் அடிச்சிருக்கிறார் ஜி ஏ பிரதீபன் கடிதம். ஜி ஏ பிரதீபன் இருந்தால் தங்களால நடத்த முடியாது, அதாவது வடக்கு மாநிலத்தை கொண்டு செல்ல முடியாது, ஜி ஏ பிரதீபன் ஒரு மிகப்பெரிய கள்ளன் என்று அவர் இவருக்கு அடித்த கடிதம் ஜூன் மாதம் அடித்த கடிதத்தை உங்களுக்கு நான் போட்டிருக்கேன்.
வடக்கு மாகாணத்துல இப்ப மூன்று பேர் தான் மேலாட்சி யாரெல்லாம் இருக்கிறீங்க. நாங்கள் கீழே டிசிசி மீட்டிங்ல நாங்க சின்னப்படிகள் தானே. ஆர் ஆளுநர் வேதநாயகன் முழுக்கல் என்றக்கூடிய ஆதாரம் இந்த சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இவர் ஜிஏ இருக்கும் போதுதான் இந்த பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இந்த இவ்வளவு வேலை இந்த குளப்படி நானூறு லட்சம் களவெடுத்திருக்கிறார்கள். ஒன்று. இப்ப அவர் ஜிஏ கவர்னராக இருந்து கொண்டு எங்களுடைய ஜிஏ பிரதீபன் இப்ப அடுத்த ரெண்டாவது கள்ளனுக்கு அடிச்சிருக்கார் கடிதம். இந்த கள்ளன் இருந்தா எனக்கு கள்ள வேலை செய்யலாம், அந்த ஆதாரத்தையும் உங்களுக்கு தான் தந்திருக்கேன். ரெண்டாவது. மூன்றாவது மேல நீங்கள் இருக்கிறீங்க. இந்த மூன்று கள்ளரும் இருந்து கொண்டு மேல டிசிசி மீட்டிங் ஆமன்ல நாங்கள் வந்து என்னத்தை கதை கேளுமென்னு சொல்லுங்க. என்னத்தை எங்களால கதை கேளுமோ, நீங்க கதைக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் என்னத்தை எங்களால டிசிசி மீட்டிங் செய்யணும். ஆகவே வடக்கு மாநிலத்துல ஊழல் ஒழிப்பம், வடக்கு மாநிலத்துல ஊழல் இல்லைன்னு சொல்ற மூன்று பேருமே கள்ளர். ஏனென்றால் கள்ளரோட சேர்ந்து
ගරු රාමලිංගම් ඇමතුමා
මනි දැන් මේ සභාවට වග කියන්න බැරි නිලධාරීන්ට අපහාසාත්මක කරන එක.
කෙටියෙන් පිළිතුරු දෙන්න.
මං කියන්නේ එයාට එහෙම තොරතුරක් තිබෙනවා නම් ඒක ගිහිල්ලා එක්කෝ පොලිසියට කියලා නැත්නම් C I D කියලා මේ ක්‍රියාමාර්ග ගන්න පුළුවන්. හරි? ඒ පමණක් නෙවෙයි, දැන් මාවත් දැන් ඔරගොඩනේ දාලා තියෙන්නේ. එම නිසා දැන් අර්ජුනා ගැන අපි කියන්නේ කරුණා කරලා මේ අපිට මොනාරි විවේචන කියන්න ඒක වෙනම එකක්. මෙතන එළදාන්ට වේදනාවකට මෙතනට එන්න බෑනේ. ප්‍රදීපන්ට එන්න බෑනේ. නිකන් මෙතන ඔයාට නිදහසක් තියෙනවා කියලා එහෙම එකපාරට එක දිගටම අපහාස කරන වැඩ කරන්න එපා. ඒක තමුසටත් හරි නෑ, තව ඔයාටත් හරි නෑ නේ. ඔයා ගිහලා දැන් පිටරට ගිහලා මොකද්ද උනේ කියන එක දන්නවනේ.
හරි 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 ඇමතුමා.
உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும் தானே. அதனால வேண்டி இந்த இடத்துல இல்லாத அதிகாரிகள் மீது பொய்யான குற்றச்சாட்டுகள் முன் வைக்காதீங்க ப்ளீஸ்.
රාමනාථන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා ඒ පිළිබඳව
அவங்களுக்கு வந்து இங்கே பதில் சொல்ல இயலாது. அவங்க பதில் சொல்ல இயலாதாலும் நீங்க உங்களுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லி கொண்டு போகாதீங்க ப்ளீஸ்.
හරි ramanathan aruchchuna ගරු මන්ත්‍රීතුමා ඒ පිළිබඳ සැලකිලිමත් වෙන්න ඔබතුමන්.
கருணாகர் கரு கதாநாயகர் நான் தமிழ்ல சொல்றேன். ரெண்டு கள்ளரை இவர் காப்பாத்துறேன்டா இவர் தான் மிகப்பெரிய கள்ளரா இருக்கணும். அதாவது வந்து ஆதாரத்தோட ரிப்போர்ட்டை கொடுத்தா பிறகு கூட அபாசுக்காரன் அரைகுறை சிங்களத்துல காய்க்கிறார். ஆதாரத்தோட இந்த பாராளுமன்றத்தில் ரிப்போர்ட்டை கொடுத்திருக்கார். ரெண்டு மிகப்பெரிய கள்ளனோட அதை காப்பாத்துற கள்ளன் எப்படிப்பட்ட கள்ளனா இருக்கணும். அதோட சேர்ந்து நீங்க நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேரும் இந்த கள்ளனோட சேர்ந்து நூற்றி ஐம்பது பேர் ஒன்பத்தொன்பது பேரும் இவரை காப்பாத்துறீங்கண்டா அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எவ்வளவு எவ்வளவு ஒரு மரியாதையை இழக்கிறார் வடக்கு மாநிலத்துல.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
මේ මගේ වෙලාව නැති කර මට තප්පර විස්සක් දෙන්න ඉවර කරන්න. තප්පර විස්සක් දෙන්න. එතකොට ආகவே நாங்கள் கேட்கிறேன் என்றால் ஆளுநர் வேதநாயகன் கள்ளர் என்று இந்த ரிப்போர்ட் கொடுத்திருக்கிற இவர் ரெண்டாவது ஆளுநர் ஜி ஏ பிரதீபன் கள்ளர் என்ற சகல இன்கொயரி ரிப்போர்ட்டும் இருக்கிறது. மூன்றாவது இந்த ரெண்டு பேருடையும் காசு வேண்டது இவர் எங்களுடைய அமைச்சர் santhirasekaran. ஆகவே இந்த மூன்று கள்ளனும் இருந்து கொண்டு டிசிசி மீட்டிங்ல மேலே இருந்து கொண்டு பார்ப்பாங்களா இருந்தா என்ன வடக்குமான டெவலப் கபீர் ஹாசிம் வந்துருதுமா. உங்களுடைய இந்த வேளாவ நேரத்தை பாவித்தது உங்களுடைய அனுமதி தந்ததுக்கு மிகவும் நன்றிகள். Thank you.